மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பனை மரத்தை பாதுகாப்போம் பள்ளி மாணவர்களிடையே நுங்கு வண்டி செய்து கொடுத்து விழிப்புணர்வு. மதுரை ஆழ்வார்புரம் பகுதி குழந்தைகளுக்கு கலாம் வழியில் நண்பர்கள் அமைப்பு மற்றும் சுப்புராயலு நடுநிலைப்பள்ளி இணைந்து நடத்தும் கோடைகால பல்வேறு இலவச பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் குழந்தைகளுக்கு விளையாட்டுடன் கூடிய விழிப்புணர்வு வழங்கிடும் விதமாக கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் பனை மரத்தின் பயன்களை மாணவர்களிடையே எடுத்துக் கூறும் வகையில் பனைமரத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும் நுங்கு பற்றியும் பனை மரத்தை பாதுகாக்கவும் அதை வளர்க்கவும் மாணவர்களுக்கு எடுத்துக் கூறி இன்றைய தலைமுறை குழந்தைகள் செல்போன் விளையாட்டை தவிர்த்து முன்னொரு காலத்தில் நம்முன்னோர்கள் நுங்கு சாப்பிட்ட பிறகு அதில் வண்டி செய்து விளையாடிய பாரம்பரியத்தினை எடுத்து காட்டும் வகையில் விளையாடச் செய்து பழமையை மீட்டெடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக குருசாமி.
பனைமரமானது வந்து மாநில மரம்னு சொல்றோம். ஆனா மாநில மரம் வந்து இன்னைக்கு அழிவின் விளிம்புல இருக்குங்களா, அழிஞ்சே போச்சு. அதனால இந்த பனைமரத்தை பாதுகாக்கணும்னா இளைய தலைமுறையிட்ட இருந்து அதை வந்து அந்த பாதுகாக்கக்கூடிய செயலை வந்து நம்ம கொண்டு போக வேண்டிய சூழல்ல இருக்கும். குழந்தைகள்கிட்ட வந்து நீ பனைமரத்தை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும்னு சொன்னா அது வந்து செயல்பாட்டுல வராது. அந்த குழந்தைகளுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் அளவுல இருக்கணும், விளையாட்டு போக்குல இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த மரத்தை வந்து பாதுகாக்க முடியும். அந்த அடிப்படையில தான் நுங்கு வண்டி செய்யறது, பனை விதையில வந்து பொம்மை செய்யறது போன்ற பயிற்சிகளை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறது மூலமா அவங்களுடைய ஆர்வத்தை தூண்டி அவங்கள பனை விதைகளை விதைக்க வைத்து அந்த மரங்களை வளர்த்து வருங்காலங்களில் இளைய தலைமுறையிற்கும் வருங்கால தலைமுறையினருக்கும் இந்த பனை மரத்தை மீட்டு தர முடியுன்ற ஒரு நம்பிக்கையில இந்த மாதிரி சிறிய சிறிய பயிற்சிகளையும் ஊக்கங்களையும் அளிச்சுட்டு வரோம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.